வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நூடுல், இங்கே வாங்க, ஆசியன் நூடுல் சாப்பாடு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த ரச்சி, இது கோழியில் செய்தது, இப்படியே கடையில் நீட்டு நீட்டாக வெட்டி விற்குது. அப்போ இதுக்கெல்லாம் தனி மிளகாத்தூளும் மஞ்சளும் போட்டிருக்கிறேன். உப்பு போடையில் போட்டு பிரட்டணும். இந்த தனி மிளகாத்தூள் வச்சுருக்கிறேன், அதை போட்டேன் நான். அதை போட்டு பிரட்டணும். அப்போ அதுக்கு இஞ்சால போடுறது வந்து கரெக்டு நீட்டு நீட்டாக வெட்டி வச்சுருக்குது. உருளைக்கிழங்கு நீட்டு நீட்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த குடமிளகாயும் நீட்டு நீட்டாக வெட்டி வச்சுருக்குது. மஞ்சள் குடமிளகாய், பச்சை குடமிளகாய் போடலாம். வீட்டை இல்லை, வீட்டை என்ன இருக்குதோ அதை வச்சு இன்றைக்கு ஒரு சாப்பாடாக செய்கிறேன். இப்படி செய்கிறேன் நான் இன்றைக்கிட. பிள்ளைகளுக்கு விருப்பம், நல்லா இருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம், இது உரைப்பு மிளகாய் அதுகளும் போட்டு போட்டிருக்கிறேன். மற்றது வந்து இந்த சோயா சோஸும் வேணும். இந்த சோயா சோஸ், இது வந்து சோயா சோஸும் விட போகிறேன். அப்போ இதுகளை வச்சு செய்யக்க பார்ப்போம். இது வந்து இப்போ வந்து உப்பும் மஞ்சள், இந்த மிளகாத்தூள் இவ்வளவு போட்டு பிரட்ட போகிறேன். தனியாக தனியாக பிரட்டி வைக்க போகிறேன். தனியாக தனியாக பிரட்டி வச்சு போட்டு காட்டுறேன். இனி வந்து அடுப்பில் வந்து இதுகளை போட்டு எண்ணெயில் அந்த இறைச்சியெல்லாம் பொரிச்சு எடுக்கணும். அதுகளை நான் காட்டுறேன். இப்போதைக்கு இதை நிப்பா இங்கே பாருங்க, இதெல்லாம் உப்புத்தூள் பிரட்டிட்டேன் இறைச்சி. அதை மாதிரி இந்த கிழங்கு இதுக்கெல்லாம் உப்பு போட்டுட்டேன். மற்றது கரட்டுக்கெல்லாம் உப்புத்தூள் போட்டு பிரட்டி வச்சுக்கு. இப்போ எண்ணெய் கொதிக்குது. இதுக்குள்ள இப்போ இறைச்சி போட போகிறேன். முதல் இறைச்சியை பொரிச்சு எடுப்பேன். லீஸும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும், லீஸு இல்லை, இருக்கிறத வச்சு செய்கிறேன். நீங்கள் லீஸ் எல்லாம் போட்டு செய்யலாம்.
பொரிஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. இது இப்படி பொரிஞ்சு வரணும். இப்படி பொரிஞ்சு வரும். நூடுலை வந்து இப்போ ரெண்டாக்கி வச்சுக்கிறேன். இந்த நூடுல் வந்து ரெண்டாக முறித்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய நூடுலை இதை ரெண்டாக்கி வச்சுருக்கிறேன். அப்போ இதை அவிய போட வேணும். தண்ணி கொதிக்க வைப்பேன். பாருங்க, பொரிஞ்சு கொண்டிருக்கு. பொரிஞ்சோண்டு வரட்டும், காட்டுறேன். நூடுலுக்கு தண்ணி கொதிச்சிட்டுது. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட வேணும். அப்போ தான் நூடுல் ஒட்டாது. இங்கே பாருங்க, சமைக்கிற எண்ணெய் கொஞ்சம் விடுறேன். விட்டாச்சு. உப்பையும் போடுறேன். உப்பையும் போட்டுட்டு இப்போ நூடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட போகிறேன். இந்த இப்படி நூடுல போட்டிருக்கு. இப்போ வந்து இந்த இறைச்சி பொரிஞ்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் பொரியணும். இன்னும் கொஞ்சம் பொரியணும். பொரிய காட்டுறேன். இப்போ பாருங்க, பொரிச்சு எடுத்துட்டேன். இறைச்சி பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட போகிறேன்.
தனியாக தனியாகவும் பொரிக்கலாம், அல்லது கரெக்டு உருளைக்கிழங்கு சேர்த்தும் பொரிக்கலாம். நான் தனியாக பொரிக்கிறேன். தனியாக பொரிக்கிறேன். பொரிஞ்சு வரட்டுக்கும் காட்டுறேன். இப்போ வந்து கரட்டு போட போகிறேன். கரட்டை போடுறேன் பாருங்க. முட்டையும் இதுக்கா போடணும். முட்டை வரல, நான் காட்டையில் முட்டையும் போட போகிறேன். வெங்காயம் வதக்கணும். சிவப்பு குடமிளகாய் இன்னொரு சட்டி மாற்ற போகிறேன். இதுக்கு எண்ணெய் கூட, அதுக்கெல்லாம் முட்டையெல்லாம் போடுவேன். இதுவும் பதம் காட்டும், வதங்கிட்டு வந்தா போல் காட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் போட போகிறேன். இந்த வெங்காயம் இப்போ வந்து வெங்காயம் போட போகிறேன். வெங்காயத்தை வதக்குவோம். கொஞ்சம் எண்ணெய் கூடிட்டு எடுக்க போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் கூடிட்டு இதுக்குள்ள இந்த மிளகாய் போட போகிறேன். சிவப்பு மிளகாய் பொறுங்க வாரேன். இங்கே பாருங்க, மிளகாய் சிவப்பு மிளகாயும் போட்டுட்டேன். வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதுக்குள்ள வந்து கொஞ்சம் சோயா சாஸ் விட போகிறேன். பாருங்க, சோயா சாஸ் கொஞ்சமாக விடுறேன். இன்னும் ஒரு விதமான சோயா சாஸ் இது பாருங்க, இப்படி மொண்டு இதுவும் கொஞ்சம் விடுறேன். இதுக்கு வந்து முட்டை அடித்து ஊற்ற போகிறேன். முட்டையும் அதுக்கு அடித்து ஊற்றியாச்சு.
கணக்க முட்டை ஓடையில் ரெண்டு முட்டை ஓட்டேன் நான். இந்த கோழியும் இருக்குத்தானே, கூடவும் போடலாம். லீஸ் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். பயறு முளை அதுகள் எல்லாம் இருந்தால் போட்டு செய்யலாம். கொஞ்சம் முட்டை வதங்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாத்தையும் போடுறேன். கோழியையும் போடுறேன். பாருங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்குள்ள வந்து நூடுலாக போடணும். அவிச்சு வடித்து வச்சிருக்கிறேன். இந்த நூடுலாக போட போகிறேன். இது எல்லாத்துக்கும் போடையில் இப்போ அளவாக போட போகிறேன். பாரு, நூடில் போட்டு கொண்டிருக்கிறேன்.
இங்கே பாருங்க, இப்படித்தான் நூடில் போட்டு பிரட்டி இருக்குது. மிச்சம் இங்கே இருக்குது, எல்லாம் போட்டு பிரட்டணும். இது பிரட்டியாச்சு, இப்படி வரும். விரும்பினால் நீங்கள் வேறு ஐட்டங்கள் எல்லாம் போடுறண்டா போடலாம். லீட்ஸுகள் இதுகள் எல்லாம் போடலாம். இப்படித்தான் இது நான் திடீரென்று எங்களுக்கு சாப்பாடாக செய்தது. இது நான் பிறகு கோப்பையில் போட்டு காட்டு. இங்கே பாருங்க, சைனீஸ் நூடில் நான் செய்த நான் திடீரென்று சட்டிக்கை இருக்குது, இங்கே இருக்குது, கோப்பையில் போட்டுட்டேன். இதுதான் இன்றைய வீடியோ. உடனே திடீரென்று எடுத்த வீடியோ, திடீரென்று யோசிச்சுட்டு திடீரென்று எடுத்த நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமென்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.